Akilam media நேயர்களுக்கு வணக்கம். 77 ஆண்டுகளில் மூன்றாம் முறை இஸ்ரேலை விட்டு வெளியேறுபவர்கள் புதிதாக குடியேறுபவர்களை விட அதிகமாக இருப்பது ஏன்? ஓர் இஸ்ரேலிய குடும்பத்துக்கு 2023 அக்டோபர் 7 அன்று ஹமாஸ் நடத்திய தாக்குதலும் அதன்பின் காசாவில் வெடித்த போரும் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற அவர்களின் முடிவுக்கு முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. அதே நேரத்தில் வெளிநாட்டில் வசிக்கும் மற்றொரு ஜூத குடும்பத்துக்கு அந்த நிகழ்வுகளும் அதிகரித்த ஜூத எதிர்ப்பும் இஸ்ரேலுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை வலுப்படுத்தின. இஸ்ரேல் மத்திய புள்ளியியல் அலுவலகத்தின் தகவல்படி தற்போது நாட்டை விட்டு வெளியேறும் மக்களின் எண்ணிக்கை இஸ்ரேலுக்குள் வரும் மக்களை விட அதிகமாக உள்ளது. மத்திய இஸ்ரேலின் ரம்லா நகரத்தில் நோஃபர் மற்றும் இயல் ஆவிடன் தம்பதியினரின் 15வது மாடி குடியிருப்பில் அவர்களின் பொருட்களை பெரிய அட்டைப்பட்டிகளில் ஒரு நிறுவனம் அடைக்கின்றது. அந்த பெட்டிகளில் ஒட்டாவா, கனடா என்று லேபிள் ஒட்டப்பட்டுள்ளது. நோஃபர் தனது 7 மாத மகள் ஷினாவுக்கு உணவளித்துக் கொண்டே எந்த வருத்தமும் இல்லை என்கின்றார். அவர் இடமாற்றம் என்ற சொல்லை பயன்படுத்துகின்றார். இது இஸ்ரேலை விட்டு செல்லும் பல ஜூதர்கள் பயன்படுத்தும் சொல். அதாவது ஒரு நாள் திரும்பி வரலாம் என்ற நம்பிக்கையை இது காட்டுகின்றது. ஆனால் வெளியேறுதல் என்ற சொல் தாயகத்தை முழுமையாக விட்டு பிரிந்து செல்கின்றோம் என்ற உணர்வை தருகின்றது. 2023 ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முன்பே நாங்கள் வெளிநாடு செல்வதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தோம். அந்த சமயத்தில் நடந்த தாக்குதல்கள் எங்களுக்கு அந்த எண்ணத்தை வலுப்படுத்தின. இப்போதுதான் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான சரியான நேரம் என்று முடிவு செய்தோம் என்கின்றார் 30 வயதான ஆங்கில ஆசிரியையான நோஃபர். எங்கள் குடும்பமும் எங்கள் மகள் ஷினாவும் வேறு விதமான வாழ்க்கையை பெற வேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம் என்று நோஃபர் கூறுகின்றார். நாங்கள் இந்த வீட்டின் வசதியை தாண்டி அமைதியான வாழ்க்கைக்கு ஏங்குகின்றோம் என அவர்களது கடைசி பொருட்களை பெட்டிகளில் அடைக்கும் போது வழக்கறிஞரான இயல் சொல்கின்றார். கனடாவுக்கு இடம்பெயர திட்டமிடும் போது அவர்கள் அங்கு சென்று பார்த்துள்ளனர். அவர்களுடைய பல நண்பர்களும் ஏற்கனவே கனடாவில் குடியேறியிருந்தனர். மேலும் அங்கு புதிய மொழி கற்றுக்கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. நான் பெருமையான ஜூதரும் சியோனிஸ்டும் தான். ஆனால் என் மகள் ஜூதர் என்று அடையாளப்படுத்தப்பட வேண்டாம் என நான் நினைக்கின்றேன். மாறாக அவள் ஒரு மனிதராக பார்க்கப்பட வேண்டும். இஸ்ரேலை விட கனடாவில் அவளுக்கு சமமான வாய்ப்புகள் கிடைக்கும். இஸ்ரேலில் உள்ள அரசு தீவிர மத கோட்பாடு பின்பற்றுபவர்கள் மீதுதான் முழுக்க முழுக்க கவனம் செலுத்துகின்றது என்று நோஃபர் கூறுகின்றார்.
இஸ்ரேலில் அரசியல்வாதிகள் கடினமாக உழைத்து பொருளாதாரத்துக்கு பங்களிக்கும் மக்களை ஆதரிப்பதில்லை. நாங்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் எங்களை யாரும் கவனிப்பதில்லை, புரிந்து கொள்வதில்லை என்றும் அவர் சொல்கின்றார். பிரதமர் நெதன்யாகுவின் கூட்டணி அரசை பற்றி தான் நோஃபர் குறிப்பிடுகின்றார். இந்த அரசு இஸ்ரேல் வரலாற்றில் மதச்சார்பும் கடுமையான கொள்கைகளை கொண்டதாகவும் பார்க்கப்படுகின்றது. அங்குள்ள தீவிர வலதுசாரி கட்சிகள் முக்கிய கொள்கைகளில் பெரிய அளவில் செல்வாக்கு செலுத்துகின்றன. மறுபுறம் இஸ்ரேலில் வாழ்வது எப்போதுமே சவாலாக இருந்ததாக சில இஸ்ரேலியர்கள் உணர்கின்றனர். அக்டோபர் 7க்கு முன்பே எங்களது எதிர்காலம் நம்பிக்கை அளிப்பதாக தோன்றவில்லை என்று நோஃபர் கூறுகின்றார். காசா போர் தொடங்கிய பிறகு வாழ்க்கை இன்னும் கடினமாகிவிட்டதாகவும் அவர் சொல்கின்றார். வாரத்துக்கு ஒரு முறை என்றாலும் கூட ராக்கெட் தாக்குதல் குறித்த எச்சரிக்கை சைரன்கள் ஒலிக்கும் போது பாதுகாப்பு அறைக்கு விரைந்து செல்வது இயல்பாக தோன்றவில்லை. முடிவு தெரியாத இந்த போரில் குழந்தைகளை வளர்ப்பது சாதாரணமல்ல. ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக கூட இந்த இடத்துக்கு அருகேயுள்ள அஷ்டோத் நகரில் ராக்கெட்கள் வீசப்பட்டன. எங்களை சுற்றி துக்கமும் துயரமும் நிறைந்திருக்கின்றது என்கின்றார் நோஃபர். காசாவிலிருந்து ஹமாஸ் மற்றும் பிற ஆயுத குழுக்கள் இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி வீசும் ராக்கெட்களின் எண்ணிக்கை போர் தொடங்கியதிலிருந்து அதிகரித்து வருவதை நோஃபர் குறிப்பிடுகின்றார். போருக்கு முன்பே இஸ்ரேலிய சமூகத்தில் வன்முறை அதிகரித்து வந்தது என்று இயல் கவலை தெரிவிக்கின்றார். சாலைகளில், பொது இடங்களில், குடியிருப்புகளில் என எல்லா இடங்களிலும் ஆக்ரோஷமான நடத்தை பரவியிருக்கின்றது. போர் இதை இன்னும் மோசமாக்கிவிட்டது என்று அவர் கூறுகின்றார். இஸ்ரேல் புள்ளியியல் அலுவலகத்தின் தரவுப்படி 2024 சாலை விபத்து மரணங்கள் 2023 விட 22% அதிகரித்துள்ளன. 2023 ஆண்டு அக்டோபர் 7 தாக்குதல்கள் இஸ்ரேலியர்களின் உணர்வுகளையும் நடத்துதல்களையும் ஆழமாக பாதித்ததாக ஜெருசலேம் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு மையம் தெரிவிக்கின்றது. 2024 ஜூன் மாதத்தில் பெண்கள் மற்றும் பாலின சமத்துவம் தொடர்பான நாடாளுமன்ற குழு போர் தொடங்கியதிலிருந்து குடும்ப வன்முறை புகார்கள் அதிகரித்திருப்பதாக அறிந்தது. போருக்கு பின் மன உளைச்சலுடன் வீடு திரும்பும் ஆண்கள் முழு குடும்பத்தையும் பாதிக்கின்றனர். வன்முறை நடத்தைகள் அடக்கப்பட்டு சிகிச்சை இல்லாமல் இருக்கின்றன. பெண்கள் புகார் செய்ய வெட்கப்படுகின்றனர் என்று மதர்ஸ் ஆன் the front அமைப்பு நாடாளுமன்ற குழுவிடம் தெரிவித்தது. மேலும் 2023 அக்டோபருக்கு பிறகு தீவிர வலதுசாரியும் தேசிய பாதுகாப்பு துறையின் அமைச்சருமான இடாமர் பென் கிவிர் துப்பாக்கி சட்டங்களை தளர்த்தும் சீர்திருத்தங்களை வேகப்படுத்தினார்.
இதன் விளைவாக துப்பாக்கி உரிமம் பெறுவதற்கான விண்ணப்பங்கள் பெருமளவில் அதிகரித்தன. இஸ்ரேலிய ஊடகங்களின் தகவல்படி இதுவரை 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்துள்ளன. அவற்றில் பாதிக்கும் மேற்பட்டவை நிபந்தனை ஒப்புதல்களை பெற்றுள்ளன. தெருக்களில் ஆயுதங்கள் அதிகரிப்பது துப்பாக்கி வன்முறையை தூண்டலாம் என்று ஜெருசலேம் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு மையம் உள்ளிட்ட அமைப்புகள் கவலை தெரிவிக்கின்றன. இது மட்டுமில்லாமல் நாட்டை விட்டு செல்லலாம் என்று முடிவு செய்வதற்கு வேறு காரணங்களும் இருப்பதாக நோஃபரும் இயலும் கூறுகின்றனர். அத்தியாவசிய பொருட்களின் செலவு மிகவும் உயர்ந்துவிட்டது. போர் தொடங்கியதிலிருந்து கூடிய வரி செலுத்த வேண்டியுள்ளது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் முக்கிய உணவு தயாரிப்பு நிறுவனங்கள் விலை உயர்வு பட்டியலை அறிவித்தன. உலகம் முழுவதுமே இது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஆண்டு ஏப்ரலில் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் இஸ்ரேலில் உள்ள விலை பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பில் உள்ள நாடுகளிலேயே மிக அதிகமாக உள்ளது என்று குறிப்பிட்டது. அதேபோல் போர் செலவுகளை ஈடுகட்ட இஸ்ரேலில் வரிகளும் உயர்த்தப்பட்டுள்ளன. 2025 ஜனவரியில் மதிப்பு கூட்டு வரி 17% 18% உயர்ந்தது. பொதுத்துறை ஊழியர்களுக்கு தற்காலிக சம்பள குறைப்பு அதிகரிக்கப்படும். அதேபோல் போர் செலவுகளை ஈடுகட்ட இஸ்ரேலில் வரிகளும் உயர்த்தப்பட்டுள்ளன. 2025 ஜனவரியில் மதிப்பு கூட்டு வரி 17% 18% உயர்ந்தது. பொதுத்துறை ஊழியர்களுக்கு தற்காலிக சம்பள குறைப்பு அறிவிக்கப்பட்டது. அவிடன் இயல் குடும்பத்தினரிடம் வீட்டை காலி செய்யும் பணியை மேற்பார்வையிடும் டேனி ஷெரர் 2023 அக்டோபர் 7 தாக்குதல்களுக்கு முன்பே இஸ்ரேலை விட்டு வெளியேறுவோர் எண்ணிக்கை உயர்ந்ததாக கூறுகின்றார். அவரது நிறுவனம் 2022 ஆண்டுக்கு 400 இடமாற்றங்களை கையாண்ட நிலையில் 2023 நடுப்பகுதியில் அது 700 தாண்டியதாக அவர் மதிப்பிடுகின்றார். இதற்கு காரணம் 2023 வெடித்த நீதித்துறை சீர்திருத்த நெருக்கடி என்று அவர் கூறுகின்றார். அந்த கோடையில் பெரும் போராட்டங்கள் நடந்தன. பிரதமர் நெதன்யாகுவின் அரசு உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரத்தை குறைத்து நீதிபதி நியமனங்களில் அரசின் கட்டுப்பாட்டை அதிகரிக்கும் சீர்திருத்தங்களை அமுல்படுத்தியது. நீதிபதிகள் அரசியல் மற்றும் கொள்கை முடிவுகளில் அதிகமாக தலையிடுவதாக சீர்திருத்தத்தின் ஆதரவாளர்கள் வாதிட்டனர். ஆனால் விமர்சகர்கள் இந்த சீர்திருத்தங்கள் இஸ்ரேலின் ஜனநாயகத்துக்கு ஆபத்து என்று கருதினர். நான் இடமாற்றம் செய்ய உதவுபவர்களில் பெரும்பாலானோர் தொழில்முறை நிபுணர்கள். அவர்கள் பெரும்பாலும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, கனடா போன்ற நாடுகளுக்கு செல்கின்றனர் என்று கூறுகின்றார் டேனி.
ஆராய்ச்சி, மேம்பாடு மற்றும் தொழில்நுட்ப தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் இஸ்ரேல் இனோவேஷன் ஆணையத்தின் தரவுப்படி 2024 கடந்த 10 ஆண்டுகளில் முதல் முறையாக உயர் தொழில்நுட்ப துறையில் பணியாளர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. 2023 அக்டோபர் முதல் 2024 ஜூலை வரை சுமார் 8300 உயர் தொழில்நுட்ப ஊழியர்கள், அதாவது அந்த துறையின் 2.1% பணியாளர்கள் ஓராண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட காலத்தில் இஸ்ரேலை விட்டு வெளியேறியுள்ளனர். அதேபோல் 2023 முதல் 2024 வரை இஸ்ரேலை விட்டு வெளியேறிய குடிமக்களின் எண்ணிக்கை புதிதாக குடியேறியவர்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருந்தது என்று கூறுகின்றது புள்ளியியல் அலுவலகம். இஸ்ரேல் உருவாகி 77 ஆண்டுகளில் இது மூன்றாவது முறையாக நடக்கின்றது என்று ஜூத கொள்கை ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஐரோப்பிய ஜூத மக்கள் தொகை பிரிவு தலைவர் பேராசிரியர் செர்ஜியோ டெலா ஃபெர்கோலா கூறுகின்றார். முதல் இரண்டு முறை 1950களின் தொடக்கத்திலும் 1980களின் நடுப்பகுதியிலும் நடந்தது. அதற்கு முக்கிய காரணமாக பொருளாதாரமே இருந்தது. ஆனால் இப்போது பாதுகாப்பு, போர், பொருளாதாரம் மற்றும் பல காரணங்கள் கலந்துள்ளன என்று செர்ஜியோ டெலா ஃபெர்கோலா கூறுகின்றார். 2025 இந்த போக்கு தொடரும் என்று அவர் நம்புகின்றார். ஆனாலும் முன்பு போல் தீவிரமாக இருக்காது என்றும் சொல்கின்றார். 2022 ரஷ்யாவின் உக்ரைன் போர் முதலில் அந்த நாடுகளிலிருந்து இஸ்ரேலுக்கு வருவோரின் எண்ணிக்கையை அதிகரித்தது. ஏனெனில் சிலர் போரையோ இராணுவ பணியையோ தவிர்க்க வெளியேறினர். ஆனால் பின்னர் அந்த குடியேற்றம் மீண்டும் குறைந்துவிட்டதாக செர்ஜியோ டெலா ஃபெர்கோலா கூறுகின்றார். ஜூதர்கள் இஸ்ரேலுக்கு குடிபெயர்வது அலியா என்று அழைக்கப்படுகின்றது. இது ஆன்மீக நம்பிக்கைகளும் பொருளாதார காரணங்களும் இணைந்த ஒரு பயணம். இது மக்களை புதிய வாழ்க்கைக்கு தூண்டுகின்றது. சிலருக்கு அக்டோபர் 7 தாக்குதல்கள் இஸ்ரேல் என்பது ஜூதர்களுக்கு இறுதியான பாதுகாப்பான சிலருக்கு அக்டோபர் 7 தாக்குதல்கள் இஸ்ரேல் என்பது யூதர்களுக்கு இறுதியான பாதுகாப்பான புகலிடம் என்ற நம்பிக்கையை சவாலுக்கு உட்படுத்தியது. மற்ற சிலர் அந்த தாக்குதல்களுக்கு பின் காசா போரால் உலகளவில் ஜூத வெறுப்பு அதிகரித்ததால் இஸ்ரேலுக்கே திரும்ப வேண்டும் என்ற எண்ணம் வலுத்ததாக கூறுகின்றனர். ஹாசாவிலிருந்து 12 மைல் வடக்கே அஸ்ஹெலோன் நகரில் உள்ள தங்கள் சிறிய வீட்டில் சிம்ஹா தஹான் யூத புத்தாண்டுக்காக உணவு தயாரிக்கின்றார். செம்மறியாட்டின் பாதித்தலை நேர்த்தியாக வெட்டப்பட்டு அடுப்பில் கொதித்துக் கொண்டிருக்கின்றது. மான்செஸ்டரில் மீன் தலையுடன் இதை செய்தேன், இங்கு ஆட்டுத்தலை பயன்படுத்துகின்றேன் என்று அவர் சொல்லுகின்றார்.
ஆட்டுத்தலை ஜூத பாரம்பரியத்தில் பல குறியீடுகளை கொண்டது. புதிய ஆண்டில் வாலாக அல்ல தலையாக இருப்போம் என்பது அவற்றில் ஒரு நம்பிக்கை. கடந்த காலங்களில் பிரிட்டனின் மான்செஸ்டரில் உள்ள அவர்களது வீட்டு சமையலறை மேசையை சுற்றி சிம்ஹாவின் 8 மகள்களும் ஒன்று கூடி யூத புத்தாண்டை கொண்டாடுவார்கள். ஆனால் 2024 ஆகஸ்டில் சிம்ஹாவும் அவரது கணவர் மீரும் இஸ்ரேலுக்கு குடியேறிய போது அவர்களது 4 மகள்கள் பிரிட்டனிலேயே தங்கினர். இந்த தீவிர மத கோட்பாடு கொண்ட தம்பதியினர் செஃபார்டிக் யூதர்கள். இது ஸ்பெயின், போர்த்துகல், வட அமெரிக்கா போன்ற மத்திய தரைக்கடல் பகுதிகளை சுற்றியுள்ள ஜூதர்களின் வழித்தோன்றல்களை குறிக்கின்றது. பிரான்சில் பிறந்த சிம்ஹா 1992 பிரிட்டனுக்கு குடிபெயர்ந்தார். பின்னர் மீரை மணந்தார். மீர் தனது 14 வயதில் மொரோக்காவை விட்டு மான்செஸ்டரில் உள்ள ஜெஷீவா எனும் ஜூத மத பள்ளியில் சேர்ந்தவர். மீர் ஒரு சோஷெட், அதாவது யூத மத விதிகளின்படி விலங்குகளை அறுக்கும் நிபுணர். இஸ்ரேலின் வேலைக்கு உரிமம் கிடைக்கும் வரை அவர் பிரிட்டனுக்கு சென்று பணிபுரிகின்றார். சிம்ஹா முன்பு மான்செஸ்டரில் டூலா என்ற தன்னார்வ பணியில் ஈடுபட்டிருந்தார். அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு பிறப்பின் போது ஆதரவு வழங்கும் பணி. அதை இஸ்ரேலில் தொழில்முறை ரீதியாக தொடர விரும்புவதாக அவர் கூறுகின்றார். நாங்கள் எப்போதுமே இஸ்ரேலுக்கு குடிபெயர விரும்பினோம். ஆனால் எங்கள் மூத்த மகள்கள் கல்வியை முடிக்கும் வரை காத்திருந்தோம் என்று மீர் கூறுகின்றார். அக்டோபர் 7க்கு முன்பே ஜூத விரோதம் வளரத் தொடங்கியது. ஆனால் அதற்கு பிறகு அது வேகமாக உயர்ந்தது என்று சிம்ஹா சொல்கின்றார். எங்கள் சமூகத்தில் ஆண்கள் வெளியே செல்லும் போது கிப்பா அணிவதை நிறுத்திவிட்டனர். இரவில் நானோ அல்லது என் மகள்களோ வெளியே செல்வது பாதுகாப்பாக இல்லை என்று உணர்ந்தோம் என்று சிம்ஹா கூறுகின்றார். பாலஸ்தீனத்தை விடுவிக்க வேண்டும் என்று எழுதிய பதாகைகளை பிடித்தவர்களை பார்த்தபோது எனக்கு பயமாக இருந்தது. அவர்கள் அதை எப்படி புரிந்து கொள்கிறார்கள், எப்படி நடந்து கொள்வார்கள் என்று தெரியவில்லை என்று அவர் சொல்கின்றார். ஒருமுறை தனது மகள் அழுதபடி வீடு திரும்பிய சம்பவம் தான் அவர்கள் அந்த முடிவை எடுக்க வழிவகுத்தது என்று சிம்ஹா கூறுகின்றார். பாலஸ்தீனத்தை விடுவிக்க வேண்டும் என்று எழுதிய டி-ஷர்ட் அணிந்த ஒருவர் என்னை கோபமாக பார்த்தார் என்று என் மகள் சொன்னாள். அவள் யூதர் என்று அவருக்கு தெரிந்ததா என்று தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அது அவளுக்கு பெரும் பயத்தை ஏற்படுத்தியது என்று சிம்ஹா கூறுகின்றார். மான்செஸ்டரில் உள்ள ஒரு ஜூதா ஆலயத்தின் வெளியே சமீபத்தில் நடந்த தாக்குதல் அவர்களது பழைய வீட்டுக்கு மிக அருகில் நடந்ததாகவும் அதில் கொல்லப்பட்டவர்களில் ஒருவர் தான் வேலை செய்த சூப்பர் மார்க்கெட்டின் வழக்கமான வாடிக்கையாளராக இருந்ததாகவும் சிம்ஹா சொல்கின்றார்.
இஸ்ரேல் உலகில் வேறெங்கும் யூதர்களுக்கு கிடைக்காத பாதுகாப்பையும் நிம்மதியையும் தருகின்றது என்று சிம்ஹா நம்புகின்றார். இங்கு இரவில் கூட எந்த நேரத்திலும் பயமின்றி வெளியே செல்ல முடியும். ஆயுதமேந்திய வீரர்களும் குடிமக்களும் எப்போதும் உள்ளனர். ஏதாவது நடந்தால் அவர்கள் உடனே பாதுகாப்பார்கள் என்று அவர் கூறுகின்றார். ஆனால் 2023 அக்டோபர் 7 ஹமாஸ் மற்றும் பிற ஆயுத குழுக்கள் சுமார் 1200 இஸ்ரேலியர்களை கொன்று 251 பேரை பணைய கைதிகளாக பிடித்தன. இப்படி ஒரு போரில் சிக்கியுள்ள நாட்டில் வாழ்வது பற்றி அவர் என்ன நினைக்கின்றார்? சிம்ஹாவின் புதிய வீடு காசாவிலிருந்து சில மைல்கள் தொலைவில் உள்ளது. அங்கு இஸ்ரேலின் எதிர்த்தாக்குதல்களில் 66,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக ஹமாஸ் சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது. எனக்கு கவலை இல்லை, நான் பயப்படவில்லை, இங்கு நான் மிகவும் பாதுகாப்பாக உணர்கின்றேன் என்று சிம்ஹா தயக்கமின்றி பதிலளிக்கின்றார். போரின் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறிய இஸ்ரேலியர்களை பற்றி என்ன நினைக்கிறார் என்று கேட்டபோது சிலர் அதிக பணம் சம்பாதிக்கவோ பாதுகாப்பு இல்லை என்றோ சொல்லி வெளியேறினர். ஆனால் நான் அவர்களுடன் உடன்படவில்லை என்று கூறுகின்றார். ராக்கெட் தாக்குதல்களுக்கான சைரன் ஒலித்தால் தண்ணீர் எடுத்துக்கொண்டு பாதுகாப்பான இடத்திற்கு செல்வோம். தொலைபேசியில் செய்திகளை பார்ப்போம். அலாரம் முடிந்ததும் வெளியே வருவோம் என்று சிம்ஹா விளக்குகின்றார். இஸ்ரேலுக்கு தான் கடமைப்பட்டிருப்பதாகவும் தனது மகள்கள் காசாவிலோ அல்லது வேறு இடங்களிலோ போர் முனைக்கு அழைக்கப்பட்டாலும் பரவாயில்லை என்றும் சிம்ஹா கூறுகின்றார். அவரது 2 சகோதரர்கள் காசாவில் பல மாதங்கள் பணியாற்றியுள்ளனர். இது எங்கள் ஜூத அடையாளத்துடன் இணைவதற்கு ஒரு பகுதி என்று அவர் சொல்லுகின்றார். அதே சமயம் மான்செஸ்டரில் தனது பழைய வாழ்க்கையை, நண்பர்களை, மகள்களை, பேரக்குழந்தைகளை, பெரிய வீட்டை நினைத்து சில நேரங்களில் வருந்துவதாகவும் சிம்ஹா ஒப்புக்கொள்கின்றார். அதேபோல் தாங்கள் வாழ்வதற்கு இஸ்ரேலை தேர்ந்தெடுத்தாலும் நான் இன்னும் மான்செஸ்டரை சேர்ந்தவளாகவே உணர்கின்றேன். என் கணவர் மொரோக்காவனாக உணர்கின்றார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை என்கின்றார் சிம்ஹா. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.